அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் படைப்புகளில் முந்தினது லவ்ஹுல் மஹ்பூல் என்பதாகும்.
அதனுடைய பொருள் பாதுகாக்கப்பட்ட பலகை.
உண்டான காரியமும் உண்டாக்கப் போகிற காரியமும் இவைகளில் நின்றும் எழுதினதைக் கொண்டு அல்லாஹு தாலா அந்த ஏட்டை பாதுகாத்துக் கொண்டான். அதில் உள்ள விளக்கத்தை அல்லாஹ்வை ஒழிய மற்றொருவர் அறிய மாட்டார்.
வெளுத்த முத்தில் நின்றும் அந்த ஏட்டை படைத்தான்.
அதனுடைய இரண்டு காலும் சிவந்த மாணிக்கமாக இருக்கும்.
அதனுடைய பருமன் வர்ணிக்க முடியாதது.
ரத்தினத்தில் நின்றும் அதற்கு ஒரு எழுதுகோலை படைத்தான். அதனுடைய நீளம் 500 வருஷத்து தூரமாயிருக்கும்.
முனை பிளக்கப்பட்டதாக இருக்கும். அதில் ஒளிவு பிரகாசிக்கும். பின்பு எழுது என்று ஒரு சப்தம் கூப்பிடப்பட்டது.
அந்த சப்தத்தின் ஒலியில் நின்றும் துளும்பி ரஹ்து என்கிற மலக்கு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது போல தஸ்பீக்கு செய்து கொண்டு அந்த உலகில் நடப்பதை அறியப்பட்ட நேரத்தில் இருந்து கியாமத்துடைய நாள் வரும் அளவும் அடியார்கள் செய்யும் அமல்களை எழுதுறது கொண்டு கலம் உலர்ந்து போய்விட்டது.
ஏடும் நிரம்பி போய்விட்டது.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.